கரூர் அருகே பழமையான கோயிலில் யாகம் வளர்த்த போது தேன்கூடு கலைந்து பக்தர்களை விரட்டி விரட்டி தேனீக்கள் கொட்டின. அவர்களை ஹெல்மெட் அணிந்தபடி சென்று தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். இது தொடர்பான தகவல்களை தருகிறார் செய்தியாளர் கணபதி. கணபதி, விவரங்களை சொல்லலாம்.
கரூர் அருகே உள்ள நெரூரில் பழமையான பெருமாள் கோயில் ஒன்று உள்ளது. இந்த கோயிலில் வழிபாடு நடத்துவதற்காக இன்று கும்பகோணத்திலிருந்து 6 பக்தர்கள் வந்திருந்தனர். இவர்கள் சாமிக்கு யாகம் வளர்த்தி பூஜை நடத்த ஏற்பாடு செய்தனர். அப்போது கோவில் அருகே இருந்த மரத்தில் கூடு கட்டியிருந்த தேனீக்கள் இந்த புகை மூட்டத்தால் அது பயந்து பறக்க தொடங்கியது. இதனால் கோயில் உள்புறம் இருந்த இவர்களை அந்த தேனீக்கள் கொட்ட தொடங்கியது. இதனால் இவர் பயந்து அலறி கொண்டு கோயிலில் உள்ளே ஒளிந்து கொண்டனர். இதையடுத்து கரூரில் உள்ள தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டு அவர்கள் முகக்கவசம் மற்றும் பாதுகாப்பு உடை அணிந்து அவர்களை பத்திரமாக மீட்டு முதல் உதவியாக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அவர்களை பாதுகாப்பாக அனுப்பி வைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.